நான் நேரா சொன்னா நீ தான் கேஸ் போட்டுருவல்ல. அப்ப என்னன்னா தான் என்ன செய்யறோம்னு தெரிஞ்சிருக்கு, அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக தான் மறைமுகமா பேசியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு. ஒருவேளை உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருந்தா இல்ல நான் பேச விரும்பினது வேற, எமோஷனலா பேசிட்டேன் மன்னிச்சுங்கன்னு ஒரு வரியில முடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த திமிர் இருக்குல்ல, இதுக்கு என்னதான் பண்றது, இதை இதை திறந்து இதை ஓபன் பண்ணி விட்டுட்டோம்னா எப்ப போய் நிறுத்துறது? அவர் செய்தது குற்றங்கிறது ஒண்ணு, நான் அப்படிதான் செய்வேன்னு சொன்னாங்க, நான் செஞ்சது இந்த குற்றத்தை தான் செஞ்சேன்னு அவங்க ஸ்பெசிஃபிக்காகவும் சொன்னாங்க. அந்த குற்றத்தை வந்து நான் செஞ்சேன்னு உறுதிப்பட சொல்லி அவர் ஏதோ ஒரு வகையான ஒரு பெனிஃபிட்டை அதுல இருந்து அவர் எதிர்பார்த்தாருங்கிறது தான் ஃபேக்ட். செஞ்சது நியாயம் இல்லைங்கிறதுக்கு முதல் சான்றே என்னன்னு சொன்னா, கஸ்தூரி ஆர்வலர்கள் பல பேரே பேசல வெளிப்படையா.
ஆனா Seeman ஆதரிக்கிறாரு.
ஏன்னா ரெண்டும் வேற வேற கிடையாது. சீமான்ங்கிற ஒரு நபர் பேசுறத கண்டுக்காம விட்டதோட விளைவு என்னன்னு சொன்னா, நாம் தமிழர்ல சேர்ற அத்தனை பேரும் Seeman மாதிரியே பேசுறாங்க. கஸ்தூரி மாதிரி Seeman மாதிரியான ஆட்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இதை மாதிரி எவனோ ஒருத்தன் அவதூறு பேசிட்டு போயிட்டா அதை ரிப்பேர் பண்றதுக்குள்ள நம்ம நாம அதுக்கு அது கொடுக்க வேண்டிய வேலை இருக்குல்ல, ரொம்ப தீவிரமா இருக்கு. சில விஷயத்த ஆரம்பத்திலே தான் இறுக்கி பிடிக்க வேண்டியிருக்கு. கருணை காட்டுறதுங்கிறதுக்கான எந்த எந்த விதமான அடிப்படை தகுதியும் அவருக்கு இல்லை. அந்த குழந்தைக்காக நீங்க ஏதாவது பேசணும்னு நினைச்சீங்கன்னா ஜட்ஜோட மனைவி அவங்க அவங்க வந்து சொல்ல வேண்டியது முதல் அட்வைஸ் வந்து கஸ்தூரிக்கு தான் பண்ணணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Villavan Ramadoss அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ நடிகை கஸ்தூரி கைது செய்யப்பட்டார். திடீர்னு அவருக்கு ஜாமீனும் கிடைச்சிருச்சு. ரொம்ப ஃபாஸ்டா நடந்த மாதிரி இருக்குது. அரசு தரப்புல எதிர்ப்பு தெரிவிக்கல. அவர்களுக்கு ஆதரவாக வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய மனைவி அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அவனுடைய பையன் வந்து ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட பையன் அப்படிலாம் வருது. ஒரு பெரிய அவதூறு செஞ்சாங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையே வந்து அவதூறு பண்ணிட்டாங்கங்கிற இடத்துல இருந்து அவன் மகன் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு முடிச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப ஈஸியா இருக்குது.
ஆஹ் அது கொடுக்கறதுக்கான தயாரிப்பு நடந்தது. இப்ப நீங்க இந்த பாயிண்ட் எடுத்த பிறகு வந்து இந்த எதிர் சைடு வந்து அதை மறுக்க முடியாது இல்லையா?
பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை, ம்
ஆஹ் இல்ல, ஆனா ஒரு ப ஒரு விஷயம் ஒத்துக்கணும். ஒரு ஒரு ஸ்பெஷல் சைல்டோட பெற்றோருக்கு இருக்கிற நெருக்கடி அது அவதூறு பேசுற கஸ்தூரிக்கும் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். நம்ம அதுல அது கஷ்டங்கிறத மறுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா அந்த பிரச்சனையை வேற ஒரு இதுல இருந்து பார்ப்போம். இவர் பேசின விஷயம் இருக்குல்ல, இந்த இந்த நியாயத்தை கொண்டு வந்த பிறகு அவர் பேச்சினுடைய தீவிரத்தன்மை, அது உருவாக்க வாய்ப்பு இருக்கிற அந்த எதிர்விளைவுலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சுத்தமா விவாதத்துல இருந்து பின்னாடி போயாச்சு. அவர் முதல்ல இது உணர்ச்சி வசப்பட்டு பேசினது அல்ல. அவர் பேசுறாரு, ஒருவேளை உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருந்தா இல்ல நான் பேச விரும்பினது வேற, நான் எமோஷனலா பேசிட்டேன் மன்னிச்சுங்கன்னு ஒரு வரியில முடிச்சிருப்பாங்க. அதன் பிறகு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தெரிஞ்சுதான் பேசினேங்கிறத சொல்றாரு. நான் எல்லாரையும் சொல்லல, ஒரு குறிப்பிட்ட பிரிவை சொன்னேன்றாரு.
குறிப்பிட்ட பிரிவு அப்படின்னா இசை வேளாளர் சமூகம்.
அந்த இடத்துக்கு வர்றதுக்காகத்தான் இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அதை மறைமுகமா புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய பழைய குற்றத்தை இன்னும் தீவிரமா இன்னும் ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறாரு.
புரியாதவனுக்கும் புரியணுங்கிறத அவர் செய்யறாரு. நான் இவங்களதான் நான் ஒரு அவதூறு தான் செய்யறேன், அது பிரச்சனை அவதூறுன்னு சொன்னால், ஒரு ஒரு பிரிவை இழிவுபடுத்துறதுன்னு சொன்னா, அவர் ரெண்டாவது முறை அந்த தன்னுடைய குற்றத்தை நியாயப்படுத்துறதுக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சாறு இடத்துல வேலை பார்த்திருக்காரு. அதுல அவர் பயன்படுத்தின வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, எது அவதூறுன்னு சொல்ற மாதிரியான வார்த்தைகளை ஒரு பேசிட்டே இருக்கும்போது ஒரு டிவி அடிச்சு பிடிச்சிட்டு லைவ் ஆசையா லைவ் போட வந்தவங்க ஒரு டிவி ஓடுறாங்க. இவங்க பேசின விதம் அந்த மாதிரி இருக்கு, நம்ம நம்மளால விவாதிக்க முடியாது. வேற ஒரு சேனல்ல சாதாரணமா பயன்படுத்த தயங்குகிற வார்த்தையை வந்து அவங்க சொல்றாங்க. இன்னொரு விஷயம், பாலியல் தொழிலாளர்னா நான் அதுவும் உழைச்சு தானே சம்பாரிச்சேன், அந்த மாதிரி ஒரு லாஜிக். அதாவது பேசுற ஒரு ஒரு விஷயத்தை அவர் ரொம்ப உறுதியா இருக்காரு. இதை வந்து ரொம்ப இந்த இந்த அவதூறை எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும், அதை இன்னும் அழுத்தமா சொல்லணும், யாரை அவமானப்படுத்த விரும்புறனோ அதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதுக்கு கூடுதலா ஒரு பாயிண்ட்டும் சொல்றாங்க. குற்றத்தை மறைக்கிற ஒரு செயலும் என்னன்னா, நான் நேரா சொன்னா நீ தான் கேஸ் போட்டுருவல்ல, அப்ப என்னன்னா தான் என்ன செய்யறோம்னு தெரிஞ்சிருக்கு, அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக தான் மறைமுகமா பேசியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கு. இஸ்லாமியர்களுக்கு எதிரான இன்னைக்கு நடக்கிற வன்முறையெல்லாம் இருக்கு இல்லையா, ஒரு காலத்துல இது இந்த மாதிரியான சின்ன சின்ன அவதூறா வந்ததுதான். ஆஹ் நாம் தமிழர் பேசுற அவதூறுகள்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ஒரு காலத்துல சாதாரணமா இருந்ததுதான். இப்போ தமிழ்நாட்டுல இந்த இந்த அவதூறு இந்த மாதிரியான ஒரு கலவரத்தை செய்யறதுக்கு வழி இல்லாமல்லாம் வலதுசாரிகள் வந்து அமைதியா இல்லை. அதை வெகு மக்கள் ஆதரிக்க மாட்டேங்கிறாங்கிறதுனால அவ அமைதியா இருக்காங்க. அஞ்சு பர்சன்ட் ஆட்கள் சப்போர்ட் இருந்தா போதும், அஞ்சு பர்சன்ட் இல்ல ரெண்டு பர்சன்ட் ஆட்கள் சப்போர்ட் இருந்தா போதும், இவங்களால கலவரத்தை உத்தரப்பிரதேசம் லெவல்ல பண்ணிட முடியும். அங்கேயும் இங்கேயும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, அங்க வெகு மக்கள் அமைதியா போறாங்க அல்லது மௌனமா சம்மதிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இந்த இந்த மாதிரியான வன்முறைகளை எதிர்க்கிற ஆட்கள் பரவலா இருக்காங்க. அந்த நம் அந்த நம்பர் தான் தடுக்குது உங்களை. kasthuri மாதிரி Seeman மாதிரியான ஆட்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த அமைதியா இல்ல எதிர்ப்புணர்வோட இருக்கிற மக்கள் கிட்ட ஒரு அந்த இதுல ஒரு டென்ட்டை உருவாக்குறதுக்கு தான் வேலை செய்யறாங்க.
கஸ்தூரியே அவதூறு பேசினார் அப்படின்றது ஒண்ணு இருக்குது. ஓகே, இப்போ நீ விசாரணைக்கு தடை இல்லை, விட்டுற வேண்டியது தானே, மறுபடியும் ஏன் அதை வந்து மறுபடியும் பேசணும்னு ஒரு இது இருக்கு.
இல்ல, இது நான் பர்சனலா என்ன ஃபீல் பண்றேன்னா, எனக்கு பேச்சு சுதந்திரத்தின் மீதான எனக்கு அது இருக்கணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனா இன்னைக்கு சூழல் என்னன்னு சொன்னா, இதை மாதிரி எவனோ ஒருத்தன் அவதூறு பேசிட்டு போயிட்டா அதை ரிப்பேர் பண்றதுக்குள்ள நம்ம நாம அதுக்கு அது கொடுக்க வேண்டிய வேலை இருக்குல்ல, ரொம்ப தீவிரமா இருக்கு. இன்னைக்கு பாஜக ஒரு விளம்பரத்தை சர்வசாதாரணமா ஆஹ் ஒளிபரப்பி எல்லார் கையிலையும் கொண்டு போய் சேர்க்கிறான். முஸ்லிம்கள் வந்து வீட்டை ஆக்கிரமிச்சுக்கிட்டு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே பண்ண முடியல. இந்த மாதிரி எல்லாத்தையும் பறி கொடுத்த பிறகு நாம இப்ப போய் போராடுறது வந்து சாத்தியமே இல்லை. சில விஷயத்த ஆரம்பத்திலே தான் இறுக்கி பிடிக்க வேண்டியிருக்கும். இவங்க பேசுனது இதை அனுமதிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே இந்த இந்த துணிச்சல் வந்துடும். சீமான்ங்கிற ஒரு நபர் பேசுறத கண்டுக்காம விட்டதோட விளைவு என்னன்னு சொன்னா, நாம் தமிழர்ல சேர்ற அத்தனை பேரும் Seeman மாதிரியே பேசுறாங்க, ஒண்ணுமே பண்ண முடிய மாட்டேங்குது. இது ஒரு நார் இது ஒரு இயல்பாயிடுது. அவங்களுக்கு வந்து எது அத்துமீறல் எது ஸ்டாண்டர்டுன்னு அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியல. kasthuri மாதிரி ஆட்களை அனுமதிக்கிறது, எல்லா இடத்துலயும் பேச அனுமதிக்கிறது என்ன ஆகும்னா, மேடையில இப்படி பேசினாதான் நம்மளால ஒரு இடத்தை அடைய முடியுங்கிற சூழலை பாஜக நாத்தாக்கா மாதிரியான கட்சிகள் வந்து உருவாக்குது. நீங்க நல்லபடியா மேடையில உட்காந்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு அது இடமே கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு அவதூறா அசிங்கமா பேச முடியுமோ உங்களுக்கு மட்டும்தான் மேடை கிடைக்குங்கிற மாதிரியான ஒரு ஒரு ஸ்டாண்டர்டை அவங்க உருவாக்குறாங்க. இந்த மாதிரி நேரத்துல கஸ்தூரி, நான் மறுபடியும் சொல்றேன், முதல்ல பேசுனதை எல்லாரும் தவறுதலா கூட பேசியிருக்க முடியும். மனசுல நினைச்சதை அப்படியே பேசணும்னா யாரும் கேட்கல. நீ உங்களோட நினைப்பு இதுதாங்கிறது தெரியும், வெளிப்படையா நீங்க பேசி அது அதன் பிறகு வந்து இல்லை நான் அது தப்பா பேசிட்டேன் அப்படின்னு சொல்றதை கூட அவங்க செய்யல. அவர் மறுபடி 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 அந்த குற்றத்திலிருந்து அந்த குற்றத்தை வந்து நான் செஞ்சேன்னு உறுதிப்பட சொல்லி அவர் ஏதோ ஒரு வகையான ஒரு பெனிஃபிட்டை அதுல இருந்து அவர் எதிர்பார்த்தாருங்கிறது தான் ஃபேக்ட்.
பிராமணர்கள் மீது தமிழ்நாட்டுல வந்து அடக்குமுறை இருக்குது, ஒடுக்கப்படும் பிராமணர்களுக்காக தான் அவங்க பேச வந்திருக்கிறாங்க. இனியும் நாம் அவங்க பொறுத்திருக்க மாட்டோம், பொங்கி எழுவோம், வீதிக்கு வந்து விட்டோம். அன்னைக்கு மேடையில பேசினவங்க எல்லாம் அதைத்தான் சொன்னாங்க. நாங்கள் வந்து இத்தனை சதவீதம் இருக்கிறோம், எல்லாரும் பொய் சொல்றீங்க, மூணு சதவீதம் பொய் சொல்றீங்க, நாங்க வந்து ஏழு சதவீதம் இருந்தோம் மதராஸ் மாகாணம் பிரியறதுக்கு முன்னாடி, இப்ப நாங்க பத்து சதவீதம் பிராமணர் சங்கத்துடைய தலைவர் சொல்றாரு. இப்ப நாங்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, நான் சண்டைக்கு தயாருங்கிற அளவுக்கு சேலஞ்ச் பண்றாங்க. ஸோ அப்படி சேலஞ்ச் பண்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தங்க ஒடுக்கப்படுவதாகவும் சொல்றாங்க. நாங்க பாதிப்புல இருக்கிறோம், பாதிப்புல இருக்கிறோம்னு சொல்றாங்க. எது உண்மை?
ஒடுக்கப்படுறதுன்னா இது இந்த அதாவது ஒரு ஒரு முஸ்லீம் தன்னோட அடையாளத்தை வந்து அடையாளத்தோட முஸ்லீம் ஒடுக்கப்படுறதோட ஒப்பிடும்போது, ஒரு தலித் இங்க எதிர்கொள்ற பிரச்சனைகளோட ஒப்பிடும்போது ஆஹ் இவங்களுக்கு இவங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைன்னு என்ன இருக்கு?
ஒரு வீடு வாடகைக்கு போகும்போது
இவங்க சொல்றது என்ன தெரியுமா? இந்த இடத்துல போட்டியே இல்லாம நான் ரூல் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ எங்க நீ வந்து யோஸ் மத்தவர்கள்லாம் வந்து உழைச்சு அந்த இடத்துக்கு வந்துட்டான், சும்மா எல்லாம் இல்லை, இவங்களை தள்ளி விட்டுட்டுலாம் வந்து உட்கார்ல. ஆசிரியர்கள் இவர்கள் தான் அதிகமா இருந்தாங்க. என்ன இப்ப டீச்சர்லாம் வெளியில கிளம்புன்னு இடியமின் மாதிரி சொல்லிட்டு மத்தவங்க எல்லாம் வந்தாங்களா? அதுக்கு எவ்வளவு நேரம் நாள் எடுத்துச்சு. சரி, அது போகட்டும், மற்ற துறைகள் இருக்கட்டும், மற்ற சினிமா துறை, ஆ
ஊடக ஊடகமே ஊடகமே இருக்கட்டுமே, நம்ம பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோமே.
ஆ இந்த ஊடகத்துறை ஒரு வட இந்தியாவிலலாம் யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஒன்று சாத்தியமே கிடையாது.
இல்ல ராகுல் காந்தி கேட்கிறாரு, இங்க எத்தனை பேர் ஓபிசி இருக்கிறீங்க, எத்தனை பேர் தலித் இருக்கிறீங்க, ஒருத்தர் கூட இல்லை அப்படின்ற.
ஆனா இங்க அப்படியே தலைகீழா இருக்கும். இது இது அத்தனையுமே அராஜகமா கைப்பற்றப்பட்டதல்ல, எல்லாம் அந்த அந்த வேலைக்கான குறை நியாயத்தை செஞ்சுட்டு இன்ஃபேக்ட் பார்ப்பனர்களை விட அதிகமா தன்னுடைய உழைப்பையும் சின்சியாரிட்டியை காட்டி தான் வந்திருக்கிறாங்க. சினிமால வந்து யாராவது பிடிச்சி நிறுத்தினாங்களா? பாலுமகேந்திரா பாலச்சந்தர் படத்தை தான் நான் பார்ப்பேன்னு மக்கள் உட்கார்ந்தாங்களா? ஒழுங்கான படத்தை கொடுத்த பிறகு அவர் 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 அவுடேட் ஆனார். மணிரத்னம் அதே தான், எவ்வளவு பெரிய ஹைப்போ, ரொம்ப இந்த மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கஷ்டப்பட்டு மேல வந்தார். ஈவன் சீமானே சுடுகாட்டுல படுத்து எந்திரிச்சு வந்தார். சரி, நம்ம எவ்வளவு விமர்சனம் பண்ணாலும் கூட அந்த விருப்பத்தோட வர சுடுகாட்டுல படுத்து எந்திரிச்சு வந்திருந்தேன் அப்படின்னு சொன்னார்.
இல்ல அவரே சொன்னதுதான்.
வாடகை கொடுக்க வழி இல்லாம பாம்பு போறாங்க பக்கத்துல படுத்து வந்தேன் கூவத்துக்கு பக்கத்துலன்னாரு. அந்த மாதிரியான கஷ்டத்தை பார்ப்பன இயக்குநர்கள் பட்ட மாதிரி தெரியல. ஆனா அவங்க ரொம்ப இலகுவா தன்னுடைய இடத்தை அடைய முடிஞ்சு, கஷ்டமே படாம அவர்கள் தங்களுடைய இடத்தை அடைய முடியும். டெல்லி கணேஷ் சொல்றாரு, அவரு அந்த சீட் எப்படி வாங்கினேன்னு சொன்னாருன்னு பாருங்க. கஷ்டப்பட்ட மாதிரியெல்லாம் இல்லை, போய் சிரமப்பட்ட மாதிரி. எங்க ஏர்ஃபோர்ஸ்ல வேலைக்கு சேர்ந்ததே சொல்றேன், போய் நேராக ஆஃபீஸர்கிட்ட போய் என்ன நான் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிட்டீங்களாமேன்னு கேட்டேன், அதன் பிறகு இல்லை நீ செலக்ட் ஆயிட்டேன்னு சொன்னாங்க. முன்கூட்டியே கொஸ்டின் அவுட் பண்ணாரு எங்க பாஸ் அப்படின்றார்.
இந்த மாதிரி வந்து ராயல் ரோடு வந்து யாருக்குமே எல்லாம் கிடைக்கல, இவங்களுக்கு கிடைச்சது.
மனோபாலாவையும் மணிரத்னத்தையும் எடுத்துக்கங்க. கமலஹாசன் வீட்டில் உட்காந்து தான் நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், உலக சினிமாக்கள் ஒன்றா போய் உட்காந்து பார்ப்போம், பார்த்துட்டு ஒன்றா டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்றாங்க.
ஆஹ்
இது எத்தனை பேர்த்துக்கு இப்படி கிடைச்சிருக்கும்?
ஆஹ் இவ்வளவு இவர்களுக்கு வந்து ராயல் ரோடா எது இருந்ததோ இவங்களை விட நூறு மடங்கு, பத்து மடங்கு, குறைஞ்சபட்சம் பத்து மடங்கு அல்லது நூறு மடங்கு அதிகமா தன்னோட எஃபர்ட்டை போட்டு நிரூபிச்சுதான் மற்றவர்கள் அந்த இடத்த பிடிச்சாங்க. சோ
பாலாவோ பாரதி ராஜாவோ யாரோ ஜெயிச்சவர்களுக்கே சொல்றேன்,
அதுதான் கோபம். சிக்கல் என்னன்னு சொன்னா இவங்க வந்து மெனக்கெடாம கஷ்டமே படாம உட்கார்ந்த இடத்துல எல்லாமே வந்தது. ஒரு குறைந்தபட்ச உழைப்பை போட்டு தான் இதை செய்யணுங்கும் போது அவங்களுக்கு அது கோபம் வருது. நான் ஈஸியா அனுபவிச்ச ஒண்ணு நீங்க வந்து சர்வசாதாரணமா என்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போறீங்களேங்கிறாங்க. இன்னொன்னு அது அப்படியே கூட இருக்கட்டும். அதன் பிறகு ஒரு பூணூலை அறுத்து ஒரு பூணூலை அறுத்ததுங்கிற ஒரு செய் ஒரு செயல் குண்டாஸ் போட்டாங்க. வேற யாருக்கு இந்த ப்ரிவிலேஜ் கிடைக்கும்? மொத்த குடும்பத்தை பலியிட்டு ஹத்ராஸ்ல நடந்தது அந்த இந்த இந்த சம்பவத்தெல்லாம் இந்தியாவில நடக்கிற மற்றவங்களுக்கு நடக்கிற அத்துமீறல்களை பாருங்க. ஒரு சாதாரண நீதிக்கு மக்கள் எவ்வளவு போராடணும். அவ்வளவு ஏன் ஸ்டான் சாமி ஒரு ஸ்ட்ரா ஒரு ஸ்ட்ராவுக்கு உயிரை கொடுத்தாரு, கிடைக்கல.
பத்து பைசா ஸ்ட்ரா.
பெட்டெல்லாம் யூரின்ல ஈரமா ஊறி போய் கிடந்தது நாங்க போய் பார்க்கும் போதுன்னு சொல்றாங்க. சாய்பாபா தொண்ணூறு சதவீதம் ஊனமானவர். நீங்க இறக்கப்படுறதுக்கு கஸ்தூரிக்கு ஒரு குழந்தை இருக்குல்ல, அதை விட அந்த நிலை இருக்குல்ல, ஒரு தொண்ணூறு சதவீதம் உடல் சவால் கொண்ட ஒருவர் சிறையில, இந்திய சிறையில வாழ்றது, அங்க வந்து ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி தன்னுடைய தன்னுடைய இயல்பான வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு பர்சன்ட் வாய்ப்பு இருக்காது. அவங்கள கொண்டு போய் அங்க இறக்கம் வரல. அவ்வளவு ஏன் சிதம்பரம் பத்து ஜட்ஜுங்க வெளியில போனாங்க. இந்த மாதிரியான கஷ்டத்தை எல்லாம் பட்டியல் போட்டு இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சிரமம் இருக்கான்னு சொல்லுங்க, எதுவுமே கிடையாது. மற்றவர்கள் ஆராசா கனிமொழி இவங்களுக்கெல்லாம் வந்து போய் எடுத்தாங்களே போட்டோ, அவங்க கைது செய்யப்பட்ட போது. வேற சிலர்லாம் அந்த மாதவி அவங்களோட கேஸ் எடுத்துங்க, இல்ல அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தாங்களே செபி ஊழல்ல, இவங்களோட இவங்களோட ஊழல்லாம் எடுத்துங்க. யாராவது இந்த மாதிரியான ஒரு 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 வேட்டை நாயை போல ஊடகங்கள் துரத்துன ஒரு இதை எதிர்கொண்டாங்களா? பார்ப்பனர்களுக்கு அந்த பிரச்சனையே இருந்தது கிடையாது. இதை விட ப்ரிவிலேஜ் என்ன வேணும்? நம்மளாம் போய் கடல்ல தான் விடணும், எப்ப நீங்களே வாழ்ந்துங்க இந்த ஊர்லன்னு சொல்லிட்டு. அதுவும் முடியாது, என்ன வேலை நம்ம செஞ்சாகணும்.
ஆனா இன்னொன்னு சொல்றாங்கல்ல, இப்ப எங்களை வந்து பாப்பான்னு சொல்றாங்க, இழிவுபடுத்துறாங்க, கிண்டல் கேலி செய்றாங்க. இப்போ முகுந்த் வரதராஜனுடைய வாழ்க்கை வரலாறு படமா எடுக்கும்போது அவர் பிராமணருங்கிற அடையாளத்தையே மறைச்சிட்டாங்க. இதே போல வந்து சூரரை போற்றுன்னு ஒரு படம் வந்தது, அதுலயும் வந்து வெற்றி பெற்றவர் ஒரு பிராமணர், ஆனா அவர் வந்து ஒரு சூத்திரர் என்பது போல நீ காட்டிட்டீங்க. ஒரு பிராமணனுடைய அடையாளத்தை கூட அழிக்கிறீங்க, கலாச்சாரத்தை வந்து அழிக்கிறீங்க, அவங்களுடைய வரலாற்றை திருடுறீங்க. உங்களுக்கு பணம் மட்டும் வேணும், எங்க அடையாளம் மட்டும் வேண்டாமா? இப்ப எந்த அளவுக்கு நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்றாங்களே.
இல்ல தோழர், சினிமாக்காரன் யாராவது சாட்டையால அடிச்சுன்னு இப்படி மாத்துன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல. இப்படி எடுத்தா தான் ஓடுன்ற, அதாவது தமிழ்நாடு முழுக்கவே அந்த மாதிரியான ஒரு அடையாளத்தோட வரும்போது மக்கள் ஏத்துக்க தயாரா இல்லைன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அட்ராசிட்டி பண்ணி வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னொன்னு, சினிமாவோட டெம்ப்ளேட்டுகள்ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது இது எவ்வளவு அல்பத்தனமான ஒரு வாதம்னு தெரியும். அவங்க செய்ய பல சமயங்கள்ல எவ்வளவு பேரை குற்றவாளியா காட்டியிருக்காங்க பார்ப்பனர்களை. அந்த மாதிரி இல்லவே இல்லை. வட சென்னைக்காரன் தான் ரவுடிசம் பண்றதாகவும், அல்லது மதுரைக்காரன் மதுரைக்காரன் தான் அருவாள் எடுத்துட்டு வருவான் அப்படிங்கிறது, இதெல்லாமே வந்து என்னன்னு சொன்னா பொதுவா இருக்கிற நம்பிக்கையை அந்த இடத்துல அவங்க காசாக்குறாங்க, அவ்வளவுதான். இப்படி இப்படி கணக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சினிமாவில வந்து பண்ண மலையாளிகளை பண்ணாத இழிவா, மலையாள பெண்களை வந்து பண்ணாத பண்ணாத இழிவா, இது சினிமாவை வந்து ரிஃபைன் பண்ணணுங்கிறது இவங்களோட விருப்பமா இருந்தா அவங்க வேற இடத்துல ஆரம்பிக்கணும். அது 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 வேற. இது இது வந்து ஒரு ரொம்ப அல்பமான ஒரு வாதம். இந்த இடத்துல அவங்க கேஸ்டை வந்து யாரும் போய் வன்முறையா அதை செய்யலைங்கும் போது இவங்க அதுக்கு அதை அதை ஒரு பிரச்சனையாக்கி வந்து, அதாவது சினிமால ஹீரோவோட ஜாதியை மாத்திட்ட அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண முடியுதுன்னா இவங்க எவ்வளவு சொகுசா இருக்காங்கன்னு பாருங்க. அப்படி இருந்தா தானே வரும்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆந்திராவிலெல்லாம் பாருங்க பிராமணர்கள் எவ்வளவு உயர்வா காட்டி படம் எடுக்கிறாங்க, பாலகிருஷ்ணாலாம் வந்து அதுக்காக பிராமணர்களுக்காக வாதாடுறாரு, காவல்துறை வந்து பிராமணன் கைது செய்யக்கூடாது அப்படிலாம் வந்து பேசுறாரு. தமிழ்நாட்டுல அப்படி ஒரு நிலைமையே இல்லைல்ல, கிண்டல் கேலிக்குரிய ஒரு கேரக்டராஸா எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா அவன் தயிர் சாதம், சாம்பார், பயந்தாங்குழி அப்படின்ற மாதிரி தானே நீங்க இது பண்றீங்க.
இந்த டெம்ப்ளேட்டுக்கு இங்க ஒரு நீண்ட வரலாறு இருக்கு தோழர். என் நீங்கள் ஒரு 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 இன்னொரு தரப்பை ஒரு மைனாரிட்டியா இருந்துட்டு ஒரு வெவ்வேறு வழிகளில் நீங்க மற்ற எல்லாரையும் அதிகாரம் பண்ணியிருக்கீங்கிற கோபம் பரவலா இருக்கு மக்கள்கிட்ட. இன்னொன்னு, தமிழ்நாடு வந்து பரவலா எதை நீங்க திணிச்சாலும் அதுக்கு எதிராக பேசுற ஒரு கல்ச்சர் உண்டு. நான் கேட்கறது, பாலா படம்லாம் இருக்குல்ல, அதுல எல்லாம் பிராமின்ஸை காட்டுறதோட எந்த அளவுக்கு உயர்வா காட்டுறாருங்கிறது தெரியும் தானே. ஜட்ஜெல்லாம் பிராமின்ஸா தான் இருப்பாங்க. அண்டு உள்ளதை நூத்தி பத்து மடங்கு நல்லவங்களா இருப்பாங்க வழக்கமா இருக்கிறவங்களோட. ரொம்ப குற்றவாளியை கூட ரொம்ப பதுசா ஹேண்டில் பண்ற மாதிரியும், காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுக்குற மாதிரியும், அப்பாவிகளாகவும் இப்படிதான் அவங்க காட்டுவாங்க. கஸ்தூரி அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் ஹாஃப் பிராமின். கஸ்தூரி கஸ்தூரியோட பேச்சையும் அதுல வர்ற கேரக்டரையும் ரியாலிட்டிக்கு எங்கேயா ஒத்து போதா? செவனேன்னு பார்த்துட்டு தானே இருந்தான் எல்லாரும். மற்ற இதுலையும் பாருங்க, எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு அவங்கள வில்லனா பெருசா காட்டினதில்ல. ரீட்டா, மேரி இப்படிதான் இருக்கும் ஹீரோயினோட, சாரி வில்லனோட அடியா கூட இருக்கிற பொண்ணுங்கள்லாம் இப்படிதான் இருக்கும். வில்லன் எந்த இதுல இருந்தாலும் சரி, அநேகமா ரோலக்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் வில்லனை வந்து காட்டினாங்க. முஸ்லீம்களை சினிமாவில காட்டி தான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான தமிழ்நாட்டுல ஒரு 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 இஸ்லாமிய வெறுப்புக்கு ஒரு மார்க்கெட் இருக்குன்னா அது இவங்க உருவாக்குனதுதான். இவ்வளவு ரத்த கலரியையும் பண்ணிட்டு ஏன் அந்த ஒரு ஒரு கேரக்டர் ரெண்டு கேரக்டரை மாத்திட்டாங்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் பெருசுங்களை வச்சு உட்கார வச்சு இவங்களால வயசானவங்க தான். இது ஒரு கொடுமை. அது பல பேர் சொல்றாங்க. அவர் சொல்லிட்டாரு, எஸ் வி சேகர் வந்து வெளிப்படையா சொன்னாரு, மயிலாப்பூர்ல ஒருத்தர் வேற போய் பார்த்தா அவ்வளவு பேர் அறுபது வயசுக்கு மேல. இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாத்துக்கும் எங்க இளைஞர்கள்லாம் எங்க போறாங்கன்னு தெரியல. அது ஏன் இவ்வளவு புண்ணிய பூமியை விட்டுவிட்டு எல்லாம் அமெரிக்கா, துபாய், கடைசி வரைக்கும் துபாய் சிங்கப்பூரா செட்டில் ஆகிறதுக்கு போறாங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல, அவங்க அல்ல அதுவே கூட பிரச்சனைன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருந்தது, நீங்க வந்து தொல்லை பண்ண தொல்லை பண்ண அரசு பணிகள்லாம் நீங்க அபகரிச்சு கொண்ட காரணத்தினால வேற வழி இல்லாம நாங்க குடும்பத்தை சொந்த பந்தத்தெல்லாம் விட்டுட்டு நாங்க அமெரிக்காவில போய் கஷ்டப்பட வேண்டிய நிலைமைக்கு வந்து
கத்திய காட்டி எல்லாம் பண்ணல. இல்ல இது எல்லாத்தையுமே எக்ஸாம் எழுதி ப்ராப்பரா அதுக்கான தகுதியோட தான் வந்திருக்கோம். அது போட்டோம். அதன் பிறகுதான் இன்ஃபேக்ட் ஓரளவு இது இந்த இந்த இப்போ உலகம் முழுக்க நற்பெயரோட இருக்கிற இல்ல பெருசா வேலை செஞ்சு இந்தியாவுக்கு ரெவன்யூ கொண்டு வர இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இந்த இந்த அராஜகத்தை ஒழிச்சிட்டு எல்லாரும் படிக்கலாங்கிற ஸ்டேஜ் கொண்டு வந்ததனுடைய ஃப்ரூட்ஸை தான் நம்ம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். இல்ல அது அந்த இது போட்டோம். நான் ஒரு ஒரு வரலாற்று பூர்வமான ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். இது வந்து அவங்க ஒடுக்கப்பட்டு ஓடி எல்லாம் போல, இது ஒரு படையெடுப்பு. என்னன்னா எப்படி சொல்றேன்னு சொன்னா, ஒரு போர். இப்போ இதுல இருந்து வந்தாங்கல்ல, அப்போ மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வந்தாங்க? மேய்ச்சல் நிலம் ஓட்டிகிட்டே வர்றாங்க, நல்ல நிலம் எங்க இருக்கோ அங்க நகர்ந்து நகர்ந்து வர்றாங்க இல்லையா? அதை போலதான் இதுவும். கிராமங்கள்ல இருந்தாங்க. கிராமங்கள்ல நிலம் அது ஒரு பெரிய வெள்ளைக்காரன் வந்த பிறகு நகர்ப்புறங்களுக்கு வந்து வெள்ளைக்காரன்ட்ட வேலை பார்க்கும்போது அதை விட உத்தரவாதமான வருமானம் இருக்குன்னும் போது நகரத்துக்கு வர்றாங்க. கிராமங்கள்ல இருக்க நிலத்தை விட்டுட்டு நகரத்துக்கு வர்றாங்க. அது வரைக்கும் கிராமங்கள்ல இருந்து வர்ற அந்த அந்த அதனுடைய மேக்சிமம் ஷேரை அவங்க எடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி நகர்ந்து வர்றாங்க. இதுக்காக நான் பிளேம் எல்லாம் பண்ணல, இதை நான் குறிப்பிடுறேன். ஏன்னா வரலாற்றுல வந்து நாம வந்து பழைய பகையை தீக்கிறோங்கிறதுலாம் அது வேற. அது அது அன்னைக்கு அவங்க வந்து அனுபவிச்ச போது நகரங்களுக்கு வந்தா வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறதுனால முதல்ல நகரத்துக்கு வர்றதுக்கான வசதியும் அறிவும் அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு அடுத்த மாசம் வரைக்கும் சோறு இருக்குன்னு சொன்னா உங்க மூளை புதுசா ஏதாவது யோசிக்கும், மைக்ரேஷனை பத்தி யோசிக்கும். எனக்கு நாளைக்கு சாப்பாடு இருக்காங்கும் போது நான் கூலி வேலைக்கு போறதை பத்தி தான் யோசிப்பேன். நகர்ப்புறங்களுக்கு வர்றாங்க. அடுத்தது என்ன பண்றாங்க, சிறிய தஞ்சாவூர் மாதிரியான திருநெல்வேலி இப்படின்னு நகரங்களுக்கு வர்றாங்க. அங்க இருக்கிறத விடவும் சென்னை மாதிரி நகரங்களுக்கு போறது பெட்டர்னும் போது முதல்ல அவங்க தான் சென்னைக்கு வர்றாங்க. டெல்லியில முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா டெல்லி தஞ்சாவூர்ல இருந்த பெரும்பாலானவங்க காலி பண்ணிட்டு டெல்லி போனாங்க. என்னன்னா டெல்லியில இருந்த கிடைக்கிற வாய்ப்பு இருக்குல்ல, இந்த ஒன்றிய அரசனுடைய பல்வேறு துறைகள்ல கிட்டத்தட்ட தஞ்சாவூரை பாக்குற மாதிரியே இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து எல்லாரும் அங்க வர்றாங்க. அங்க டெல்லி போன பிறகு இந்த வெளிநாட்டு வேலை ஒரு பிரமாதமான ஒரு வாய்ப்பு இருக்கு. அமெரிக்கா இங்க வந்து இங்க எது இங்க இருக்கிற அரசுல இல்லாத அங்க டெல்லி அமெரிக்கால போய் இங்க இங்க கிடைக்காத விஷயத்தெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு போறாங்க. இவர்கள் அந்த இந்த படிநிலையில எப்பவுமே வசதியெல்லாம் விட்டு கொடுக்கல, உயிருக்கு ஆபத்துன்னு ஒண்ணு ஃபேஸ் பண்ணல. குறைந்தபட்சம் ஒரு இஸ்லாமியனுக்கு இருக்கிற நெருக்கடி இருக்கு இல்லையா, அவன் வழிபா வழிபடுறதுக்கு இருக்கிற பிரச்சனையில இருந்து உயிரோட இருக்கிறதுக்கு வர்ற பிரச்சனையோட எல்லாம் ஒப்பிட்டா இவங்க இவங்க இதெல்லாம் இல்லை. இவர்கள் சொகுசு இருக்குல்ல, கற்பனை பண்ண முடியாத அளவுக்கான சொகுசு. இது ஒரு இது ஒரு வசதியை நோக்கி போனாங்கன்னு வச்சுக்கலாம், அல்லது ஒரு ஒரு வசதியான இடத்தை நோக்கி செங்கிஸ்கானு இவங்க எல்லாம் படையெடுத்து போனாங்கல்ல, அந்த மாதிரியானது ஒரு படையெடுப்பு. அறிவு அறிவுபூர்வமா செய்யறாங்க, அவ்வளவுதான். வாய்ப்பு முதல்ல கேப்சர் பண்றாங்க,
அமெரிக்க பிரதமர் வேட்பாளர் வரைக்கும் போயாச்சு.
போயாச்சு.
சரி, ஆனா இன்னும் ஒரு இது சொல்றாங்க இல்லையா, இப்போ ரங்கராஜ் பாண்டே ஒரு மீட்டிங்ல பேசும்போது சொல்றாரு, அகரகாரத்துக்குள்ள மீன் வியாபாரம் பண்றாங்க அப்படின்றாரு. அங்க வந்து யார் யாரோ வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க, அகரகாரத்துக்குள்ள பிராமணர்கள் இல்லை, காலியா கிடக்குதுன்றாங்க, அல்லது சில இடங்கள்ல பாதி பாதி வித்துட்டு வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிராமண குடும்பங்களுக்குள்ள சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்குது. பிராமண பொண்ணு இன்னொரு அதர் காஸ்ட்ல இருந்து ஒரு பையனை கூப்பிட்டு வந்திருக்கிறான். அவன் ஆளு பார்த்தா கருப்பா அப்படி ஸ்டீபன் அப்படின்றான், ஹாய் சார் அப்படின்னு வந்து கை கொடுக்குறான். ஃபங்க்ஷன்ல ஒன்னா உட்காந்துருக்குறோம்.
சரிக்கு சமமா உட்காந்துட்டானேன்னு
நாங்க எவ்வளவு விஷயங்கள் அனுசரிச்சு போறோம், எவ்வளவு எங்களவுக்கு பக்குவப்பட்ட சமூகம் உண்டா, எல்லோரையும் அரவணைச்சு போறோம், நாங்க ஆணவ கொலையை செஞ்சதில்லை தெரியுமா அப்படிலாம் பேசுறாங்கல்ல.
மற்றவர்கள் ஆணவ கொலை செய்யறதுக்கான கண்டென்ட் நீ தான் மேடம் மேட பேசிடுறீங்களே. ஜாதி சங்கத்துக்கெல்லாம் போயிட்டு நம்ம பிள்ளை நம்ம ஜாதி கட்டி கொடுக்க முடியலன்னா என்னது அப்படின்ற மாதிரி பேசினா என்ன நினைக்கும்? நீ எடுக்க மாட்டேன், அவன் எடுத்துடுறான்ல. சரி, டாஸ்க் நிறைவேற எடுத்து தஞ்சாவூர்ல எல்ஐசி காலனின்னு ஒரு ஏரியா உண்டு. பெரும்பாலும் பார்ப்பனர்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா அப்போ வேலைக்கு வந்தவங்கள நான் சொல்றது நைன்டிஸ்லன்னா அவங்க எழுபதுகள்லேயே வந்திருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி சமயத்துல அங்க மீன் விற்கிறவங்க கூவக்கூடாது அந்த தெருவில். அந்த வாச அந்த என்ட்ரன்ஸோட அந்த மெயின் ரோட்ல இருந்து மெடிக்கல் காலேஜ் ரோடு என்ட்ரன்ஸ்ல உள்ள வரும்போது அவன் அமைதியா இருக்கணும்.
அந்த ஏரியாவை தாண்டி தான் பின்னாடி மற்ற ஏரியாக்கள் இருக்கு. இந்த ஆபிரகாம் பண்டிதர் அந்த மாதிரி இடம்லாம் இருக்கு. அங்கே இந்த இந்த பேசேஜ் வழியா வரும்போது மீன் கத்தக்கூடாது, வந்து மறிச்சு சண்டை போட்டதை நான் பார்த்துருக்கேன். அங்கே எங்க எங்க பெரியம்மா அங்கே வீடு வாங்கிட்டு வர்றாங்க. அவங்களால மீனெல்லாம் வாங்க முடியலங்கிறதுனால அவங்க இது ஒரு சர்வீஸா அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த அதுக்கப்புறம் வீட்டை விற்கிறவங்கக்கிட்ட எல்லாம் யாராவது இந்த வெளி இதுல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து அங்க வீடை வா வாங்க வைக்கிறதுக்கு வேலையை செஞ்சாங்க. எதுக்குன்னா அவங்க மீன் சமைக்கிறது அதுல எல்லாம் அவங்களுக்கு இருந்த நெருக்கடி இருக்குல்ல, ஒழுங்கா நிம்மதியா மீனை வெட்டுறதுக்கு அவங்க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் போராட வேண்டியிருந்துச்சு. நெருக்கடினா வந்து எல்லாம் மிரட்டுறதெல்லாம் கிடையாது, முகத்தை சொல்லிக்கிறதோ ரோட்ல வந்து மீன்காரனையா இங்க ஏன்டா சத்தம் போடுறேன்னு சொல்லி இதெல்லாமே நடந்திருக்கு. இவ்வளவு சொகுசு இப்ப வேற எங்கேயாவது பண்ணிட முடியுமா? வேற ஒருத்தர் இந்த இந்த இடத்துல இது இது நீங்க சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா, ரங்கராஜ் பாண்டே புலம்புறதெல்லாம் சும்மா எல்லாம் இல்ல, அவருக்கு அந்த இந்த வைத்தறிச்சல் இருக்கு, வேற ஒருத்தன் கட்டிட்டு போறானேன்னு. ஆனா இதுல ஒரு முரண்பாடு நான் என்னன்னா, அப்பனா கமலா ஹாரிஸை நீங்க சீந்தாமல்ல இருக்கணும், எங்காத்து பொண்ணுன்னு ஏன் இது பண்றீங்கன்னு எனக்கு அது அதுதான் புரியல. கமலா ஹாரிஸ் மட்டும் இல்ல,
ஸ்ரீரங்கத்துல யாகம் வளர்த்தாங்க, ஒவ்வொரு கோயில்லையும் பூஜை செஞ்சாங்க கமலா ஹாரிஸ் ஜெயிக்கணும்னு.
கமலா ஹாரிஸ் ஜெயிக்கணும்னு. அதாவது இது இது ஒரு இந்த நய இது இந்த கபடத்தனம் தான் ரொம்ப எரிச்சல் ஊட்டுற மாதிரி. செஞ்சது நியாயம் இல்லைங்கிறதுக்கு முதல் சான்றே என்னன்னு சொன்னா, கஸ்தூரி ஆர்வலர்கள் பல பேரே பேசல வெளிப்படையா, பாஜக எதிராகவே பேசுறாங்க.
இல்ல இப்ப அதை பேசியிருக்க கூடாது, கண்டிக்கணும் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா Seeman ஆதரிக்கிறாரு,
ஏன்னா ரெண்டும் வேற வேற கிடையாது. Seeman ஓட பெண் வருஷன் தான் கஸ்தூரி. அடையாளத்துக்காக வாய்க்கு வந்ததை பேசுறது, ஒரு ஆட்டத்தை கலைச்சு விடுற மாதிரி, ஒரு திகைக்க வைக்கிற மாதிரியான ஒரு ஒரு செயலை செஞ்சுட்டு அதன் மூலமா ஒரு அடையாளம் தேடிக்கிறது, இது எல்லாமே சீமானுக்கும் இருக்கிற இயல்பு. கஸ்தூரி நான் இன்ஃபேக்ட் ஏன் இவ்வளவு லேட்டா அவர் ஆதரிக்கிறாருன்னு தான் நான் ஷாக் ஆனேன்.
ரொம்ப முன்னாடியே வந்துட்டு இருந்திருக்கணும்.
ரொம்ப முன்னாடியே அவர் அவர் ஆதரிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். மற்ற பிரச்சனை கட்சியில எவன் ஓடுறான் காலையில எந்திரிச்சோடனே இது ஜெயலலிதா, ஆமா ரொம்ப ஆமா கிட்டத்தட்ட அவங்க பேசுறதானே அவங்க பேசுறாங்க.
இல்ல அவங்க ஃப்ரெண்டு வேற, அது அமைதிப்படை காலத்துல இருந்து அவங்க ஃப்ரெண்டு.
இன்னொன்னு சீமானுடைய வார்த்தைகளை தான் அவர் பேசினாரு. தெலுங்கர்கள் அவங்களுக்கு எதிரி என்னப்பா, பிராமின்லாம் எதிரி கிடையாது எங்களுக்கு, எங்களுக்கு தெலுங்குல தான் எதிரிங்கிறது நாம் தமிழரோட கொள்கை. எப்படி இவர் அமைதியா இருக்காரு, இந்த நேரம் பேசியிருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். லேட்டா ட்ராக்குக்கு வந்துட்டாரு. ஸோ இது இது இவங்க இந்த சௌரியம்னு எடுத்துட்டா அசாத்தியமான சௌரியம் இருக்கு, அது அதுல மாற்று கருத்தே இல்லை. அதான் சொல்றேன், ஒரு அல்பமான ஒரு ஹீரோ கேரக்டருக்கு ஏன் ஜாதியை மாத்திட்டேன்றதுக்காக ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை வச்சு இவங்களால போராட்டம் பண்ண முடியுதுன்னா இது வேலைக்கு ஆகாதுங்கிறத எஸ் வி சேகரே சொல்றாரு. இவங்க எத்தனை எண்ணிக்கையில இருக்காங்க, இவங்களுக்கு அரசியல் ரீதியான எந்த வலுவும் கிடையாது அப்படிங்கிறத எஸ் வி சேகரே சொல்லிட்டாரு. அதோடவும் இன்னும் சில வசதியை பார்ப்போம். இப்போ இந்தியாவை ஆள்றது பாஜக, அது யாருக்காக ஆளுதுன்னு தெரியும். அவங்களால எந்த அளவுக்கு ஒவ்வொரு இடத்தையும் கண்ட்ரோல், ஒரு ஒரு சீஃப் மினிஸ்டரை அரெஸ்ட் பண்ணி அவரை பதவி விட்டு இறங்க வச்சு செக்ரட்டரியேட் போக விடாம பண்ற அளவுக்கான ஒட்டுமொத்த நெட்வொர்க்லையும் இவங்களுக்கு வலிமை இருக்கு. இதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஒரு மேடையை போட்டு ஒப்பாரி வைக்கிற அளவுக்கு இருக்குன்னா தமிழ்நாடு ஏன் எல்லா பேராமீட்டர்லையும் பெட்டரா இருக்குங்கிறது காரணம் என்னன்னா, இந்த இவ்வளவு நெருக்கடியிலையும் உங்களை வந்து இந்த மாதிரி கூட்டம் போட்டு புலம்புற அளவுக்கு வச்சிருக்கோம் இல்லையா, அதுதான். அண்ட் மோர் ஓவர் இது எதையுமே நாம அராஜகமா எதையுமே செய்யல. உங்களோட அந்த வெறுப்பு மெட்டீரியலை கொண்டு போய் நினைச்ச மாதிரி உத்தரப்பிரதேசம் மாதிரியோ இல்ல பாம்பே டெல்லி மாதிரியோ உங்களால வந்து சர்வ சாதாரணமா சப்ளை பண்ண வெப்பன் சப்ளை பண்ண முடியல இல்லையா? அந்த இடம் தான் நீங்க ஜாமீன் வாங்கிக்கிறதுல ஓகே. ஏன் கைதை நான் இந்த இந்த விஷயத்துல ஆதரிக்கிறேன்னு சொன்னா, இவர்கள் ஆரம்பிக்கிறது ஒரு மோசமான ஒரு ஆட்டம். யார் வேணா எது வேணா பேசலாங்கிற ஒரு துணிச்சலை சர்வசாதாரணமா கொடுத்துடுற ஒரு ஒரு நெருக்கடியிலிருந்து மீட்கப்படுவதற்கு கஸ்தூரி மாதிரி பேசுறதுல, அதுலயும் முதல்ல பேசுனதை கூடவும் நாம அது ஒரு இதுல ஒரு ஃப்ளோல வந்ததுன்னு விட்டுடலாம். நான் ஃப்ளோல எல்லாம் பேசல, நான் வேணும்னு தான் பேசினேன், இது இது இப்படித்தான் நான் பேசுவேன் அப்படின்னு கன்ஃபஸ் பண்ற மாதிரி பேசியிருக்காங்க. இப்படியெல்லாம் பேசிட்டு எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, ஸ்பெஷல் சைல்டு இருக்குன்னு சொன்னா I'm sorry, ஒரே ஒரு ஒப்பீடு தான் அது. அந்த குழந்தையை காட்டி யாசகம் கேட்கறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வேலை. ஒரு ஸ்பெஷல் சைல்டோட அம்மானா நான் உங்களுக்கு அது ஆதரிச்சு வந்தாங்க, அதற்கான பொறுப்போடு இருக்கணும்.
அதுக்குரிய பொறுப்போடு அவங்க நடந்திருக்கணும்.
இவர்கள் தன்னுடைய வேலைக்காக இந்த சமரசத்தை எதுவும் பண்ணல. தனக்கு பிடிச்சிருக்கு தெலுங்குல போய் படிக்க பிடிச்சிருக்குன்னு சொன்னா நீங்க இங்க இருந்தாங்க ஃபிளைட் எடுத்துட்டு போயிட்டு வர்றீங்க. உங்களுடைய தொழிலுக்காக அதை காம்ப்ரமைஸ் பண்ணல. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வாயடைக்காத அந்த பிள்ளைக்காக பண்ணலாம். இப்போ கவர்மெண்ட் இப்போ உங்களுக்காக இறங்க, கவர்மெண்ட் பொறுப்பா இருக்கணும், மற்றவன் வந்து கருணையோடு இருக்கணும்னா உங்களுக்கு அந்த கருணை தெலுங்காரங்க மேல இல்லையே. Seeman மாதிரியான ஆட்கள் பரப்புற வெறுப்பை வந்து நீங்க கூடுதலா பண்றீங்கல்ல. இப்ப நாளை பின்ன ரோட்ல போற ஒருத்தட்ட கேட்டா இப்ப எவனோ ஒருத்தன் ரோட்ல சண்டை போடுவான், அந்த புறத்துக்கு சேவை செய்ய வந்தவங்கன்னு அவங்களெல்லாம் தெலுங்கு மக்கள் எல்லாத்தையும் கை காட்டிட்டு போய் ஒரு சண்டை வந்துச்சுன்னா நீயா பொறுப்பு அதுக்கு? இந்த திமிர் இருக்குல்ல, இதுக்கு என்னதான் பண்றது? இதை இதை திறந்து இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா எப்ப போய் நிறுத்துறது? நம்ம ஏற்கனவே இதுக்கு ஒரு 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 வாழும் உதாரணம் ஒண்ணு இருக்கு. ஒரு கட்சியை பதினஞ்சு வருஷம் கழிச்சு அத்தனை பேர் இளமை போனதுக்கு அப்புறம் தான் நான் சொந்தக்காரன்லாம் பாய்ச்சிக்கிட்டேன்னு புலம்புற நிலைமையில இருக்கு. இப்படி ஒண்ணு ஆரம்பிச்சு இப்ப இப்ப கஸ்தூரி ஆர்மி ஒண்ணு ஆரம்பிச்சு எல்லாரும் இப்படி பேச ஆரம்பிச்சானே எங்க போவோம் நம்ம? இந்த இந்த நெருக்கடியை வந்து நாம ரூல் அவுட் பண்ண முடியாத தவிர தமிழ்நாட்டுல ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. மற்ற எல்லா வேலையும் விட்டுட்டு நீங்க இதை சரி பண்றதுக்காக ஒண்ணு இருக்கணும். அவர் செய்தது குற்றம்ங்கிறது ஒண்ணு, நான் அப்படிதான் செய்வேன்னு சொன்னாங்க, நான் செஞ்சது இந்த குற்றத்தை தான் செஞ்சேன்னு அவங்க ஸ்பெசிஃபிக்காகவும் சொன்னாங்க. ஸோ இவர் வேலை கருணை காட்டுறதுங்கிறதுக்கான எந்த எந்த விதமான அடிப்படை தகுதியும் அவருக்கு இல்லை. அவர் தெரிஞ்சே செய்யறாரு. அண்ட் இவங்க இவங்க பண்ற கிளைமும் ஒரு வகையில இதுல சந்தோஷப்படுறது என்னன்னு சொன்னா, யாருக்காக இவங்க வந்து தம் கட்டி பேசுனாங்களோ அவர்கள் இவருக்காக எந்த ஆதரவும் கொடுக்கல. எங்கேயாவது பார்ப்பனர்கள் வந்து கஸ்தூரி மேல கருணை காட்டுன்னு ஏதாவது சொன்னாங்களா? இன்னொன்னு, இந்த குழந்தை ஸ்பெஷல் சைல்டு இருக்குன்னு சொல்றவங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறது என்னன்னு சொன்னா, ஸ்பெஷல் சைல்டு இருக்குன்னு ஜட்ஜு கருணை காட்டணும்னு சொல்றீங்கல்ல, ஸ்பெஷல் சைல்டு இருக்கிற அம்மா இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு நீங்க பேசுங்க. இதை வெறுமனே ஒன் சைடடா இருக்க முடியாது. அப்புறம் அதே இதே குழந்தை தான் இருக்கும், நாளைக்கு நாளைக்கு இது இன்னொரு ஒன்று பேசுனா, இன்னொரு முறை பேசுனா, இது வந்து இதுல இன்னும் கொஞ்சம் பொறுப்பா அவர் பொறுப்பா இருக்கணும்னு மத்தவங்க பேசலாம். அந்த குழந்தைக்காக நீங்க ஏதாவது பேசணும்னு நினைச்சீங்கன்னா இவர்கள் அந்த ஜட்ஜோட மனைவி அவங்க அவங்க வந்து சொல்ல வேண்டியது முதல் அட்வைஸ் வந்து கஸ்தூரிக்கு தான் பண்ணணும்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, நிறைவாகவும் சொல்லி முடிச்சிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினர் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.